வில்லனை தேடி போன ஹீரோ அவருடைய பழைய காதலிய பாக்குற மாதிரி ஹீரோவும் வில்லனும் மாறி மாறி பாத்துக்கிறாங்க.
காதல் வழிகிறதே, கண்ணில் காதல் வழிகிறதே.
இங்க வந்த ஹீரோ வில்லனை அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா வில்லன் ஹீரோவை அடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுருவான்.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
ஹீரோவை அடிச்சு மல்லாக்கா படுக்க போட்டு மலையாள படம் மல்லு போஸ்டர் மாதிரி ஆக்கியிருப்பாரு வில்லன். அதுல சிகரெட் வேற. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சட்டையை கலட்டிட்டு கட்டி பிடிச்சு உருள்றத பார்க்கும்போது நம்ம மல்லு கட்டி உருள்ற ஃபைட் படம் தான் பாக்குறோமா இல்ல மல்லு படம் பாக்குறோமா அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்படுறோம். ஹீரோ வில்லனை அடிச்சு முடிச்சுட்டு கேக்குறாரு, நீ என் அப்பாவை ஒண்ணு செய்ய மாட்டேன்னு சொல்லு, இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே வில்லனுடைய தம்பி எங்க அண்ணனுக்கு வாய் பேச முடியாது அப்படின்றான். உடனே ஹீரோவுடைய தம்பி ஒருத்தன் எங்க அண்ணனுக்கு காது கேட்காது அப்படின்றான். அட ஊம செவிட்டு திதிகளா, உங்களுக்கு தான் ஆல்ரெடி ஸ்பேர் பார்ட்ல ஒரு ஒரு ஸ்பாட் இல்லையே, இப்படி வந்து பிளைட் போற ஸ்பாட்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்களாடா, இது உங்களுக்கே நியாயமா?